ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உன் அன்னை வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் உன்னை கைவிட்டு விட்டேன் என்றுதானே புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் எனக்கென யாரும் இல்லை, உன்னையே நம்பி இருக்கின்றேன். இதற்கு மேல் என்னால் வலிகளை தாங்க முடியாது என்று என்னிடம் முறையிட்டு அழுது கொண்டிருந்தாய் குழந்தையே. காலங்கள் பல கடந்தும் உன் நிலையில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாமல் அப்படியே இருப்பதை பார்த்து மனம் நொந்து போய் என்னிடம் கடிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய் குழந்தையே. எப்பொழுது என் பிள்ளை நீ என் மீது எத்தனை கோபமாய் இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். குழந்தை, நான் உனக்கு அருள் புரியவில்லை, உன் கஷ்டங்கள் கண் கொண்டு பார்க்கவில்லை, உன் நிர்கதியாய் விட்டு விட்டேன் என்று என்னை திட்டி தீர்த்து கொண்டிருக்கின்றாய் குழந்தையே. என் நம்பிய மனிதர்களும் என்னை விட்டு விட்டார்கள். நீயும் ஏற்றால் அம்மா அம்மா என்று உன்னைத்தானே நான் நம்பினேன், நீயும் இப்படி செய்யலாமா அம்மா என்று கேள்விகள் பலவற்றை என்னிடம் நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் குழந்தையே. இனி இந்த அம்மா ஒரு நொடி கூட உன்னை மறந்ததே இல்லை. எனது இந்த வார்த்தைகளை கவனமாக கேள் குழந்தையே. சிறுவனை அழைத்து கொண்டு அனுமதித்தாலே ஒரு காட்டிற்கு சென்றாள். அப்பொழுது மகனுக்கு ஒரு சவாலை வைத்தார். மகனே, எப்பொழுது உனக்கு ஒரு பெரிய சவால் இருந்தது, அதில் நீ வெற்றி பெற்றால் நீ பெரிய வீரனாகி விடுவாய் என்று இரவு முழுவதும் நீ தனியாக இந்த காட்டிலேயே இருக்க வேண்டும். உன்னுடைய கண்கள் கட்டப்படும், ஆனாலும் நீ பயப்படக்கூடாது. குழந்தையை வீட்டிற்குள் ஓடி வந்து விடவும் கூடாது என்றார். சிறுவன் ஆர்வத்துடன் சவாலை சந்திக்க தயாராகிவிட்டான். அவனது கண்களில் தன்னை தீயால் இறுதினை கட்டிவிட்டாள். பிறகு தன்னை தெரியும் செல்லும் காலடி யோசை நல்ல மல்ல மறைந்தது. அதுவரை தந்தை அருகில் இருக்கிறார் என்று வைரமுத்தும் இருந்த அவனுக்கு தூரத்தில் குழந்தை பட்டுவதும் ஆடு இருவதும் நடத்தத்தை கொடுத்து விட்டது. காட்டில் விலங்குபோல் வந்து தாக்கிவிடுமோ என்ற அச்சத்தில் அவனது இதய துடிப்பு வழக்கத்தை விட தானே எகிறுகிறது. மரங்கள் பேயாட்ட மாறின. மாலை நேரம் தூரத் தொடங்கியது. கடும் குளிர் விரிசியாய் உடையை குளிர்த்தது.
ஐயோ, இப்படி நிர்கணியாய் தவித்து விட்டு விட்டு அம்மா இப்படி போய்விட்டாளே, யாராவது வந்து என்னை காப்பாற்றுங்களே என்று பல நோய் கத்தியும் பார்த்தாள், கதறியும் பார்த்தாள், பயனே இல்லை. சிறிது நேரத்தில் நீ கட்டி பயணமே என்பது அவனுக்கு புரிந்துவிட்டது. திடீரென்று அலர்த்து ஒரு துணிச்சல், என்னதான் நடக்கும் பார்ப்போமே என்று சுற்றுவிடத்தில் கேட்கும் ஆசைகளை ஆர்வத்துடன் கவனிக்கத் தொடங்கினான். இப்படி இரவு கழிந்தது. விடிய காலையில் லேசாக கண்ணிருந்தான். சூரிய உடம்பை சுட்ட பொழுதுதான் கண் கட்டை திறந்து பார்த்தான். கண்ணை கசக்கிக் கொண்டு எதிரே பார்த்த போதும் அவனுக்கு ஆச்சரியம், ஆனந்தத்தில் அழுகையே வந்துவிட்டது. அம்மா என்று கூறி அருகில் அமர்ந்திருந்து தன் தந்தையை பறந்து தந்துவிட்டு கொண்டான். அப்பா, நீங்கள் எப்படி வந்தீர்கள் என்று ஆசையாக கேட்டான். சோர்ந்து மகிழ்ச்சியும் கொண்டிருந்த அந்த தந்தை, நானும் இப்பொழுது மகனே உன்னை விட்டு போனேன் என்றார். அப்பொழுது இரவு முழுவதும் என்றுதான் இருக்கிறீர்களா? பிறகு நான் பயந்து அலறிய போதெல்லாம் நீங்கள் காப்பாற்றவில்லை, ஏன் என்னிடம் எதுவுமே பேசவில்லை என்று கேட்டாள். உன்னுடைய மனம் திடமள வேண்டும், நீ எதற்கும் அஞ்சாமல் தைரியமாக வேண்டும் என்பதற்காகத்தான் நான் மௌனம் காத்து கொண்டிருந்தேன். அச்சத்தின் உச்சத்தை எட்டும் பொழுது நீச்சல் தானே வரும் என்றாள் தந்தை. அந்த மகனுக்கும் தந்தையை நாட்கள் பிரிந்து விட்டது. என் தங்கமே, உனக்குள் என்னுடைய ஏக்கம் புரிந்து விட்டதா? எப்பொழுதும் உன் தாய் உன்னிடம் எப்பொழுதும் இருப்பேன் தங்கமே. நல்லதை நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.